இன்னைக்கு நாம 18வது சங்கீதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நம்ம தியானிக்கலாமா? என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பும் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம். தாவீது எந்த நேரமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் கர்த்தரை எப்போதும் துதித்து கொண்டே இருப்பாரு. அதே போலதான் அவர் எப்பவுமே ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்து எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டார். ஏன்னா உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஆண்டவரை துதிக்க துதிக்க அவருடைய குணாதிசயங்களை சொல்லி சொல்லி அவரை புகழ்ந்து நீங்க துதிக்கும் போது எல்லா அவருடைய குணாதிசயங்களும் வெளிப்படும். அப்படி வெளிப்படும் போது உங்களுடைய தடைகள், உங்க முன்னாடி மதிர்ச்சுவர் போல நிற்கிற பிரச்சனைகள் எல்லாம் இடிஞ்சு விழுந்துரும். நீங்க எரிகோ கோட்டையை போல பிரச்சனைகள் இருக்குதா, அதை நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்களா? கர்த்தரே என் கன்மலை, என் கோட்டை அப்படின்னு சொல்லி அவரை துதிங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் என் பிரச்சனைகளை விட என் இயேசு பெரியவர் என்று சொல்லி அவரை துதிங்க. தாவீது ஒரு டீனேஜ் பாயா இருக்கும்போதே கோலியாத் போன்ற ஒரு பெரிய ராட்சதனையே அழிக்க முடிஞ்சது அப்படின்னா அது துதியால தான். அவர் வேற எந்த ஆயுதத்தையும் எடுக்கல, துதியின் ஆயுதத்தை எடுத்து கோலியாத்தை பார்த்து என்ன சொன்னாரு? நீ ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் என்னிடத்தில் வருகிறாய், ஆனால் நான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் அப்படின்னு சொல்லி கோலியாத்தை முறியடிக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போன்ற பிரச்சனைகள் எல்லாம் துதியின் மூலமாகவே ஆண்டவரை நீங்க துதிக்க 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 பிரச்சனைகள் எல்லாம் தானாவே உங்களை விட்டு போயிடும். அதனால ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா துதிக்கு பாத்திரராகிய தேவனை துதிக்கிறோம். ஏன்னா துதிக்கு பாத்திரம் உள்ளவர்னு ஏன் அவரை சொல்றோம்னா, அவர் அந்த குணாதிசயங்களுடையவர். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அப்படிப்பட்டவராக இருக்கிற தேவனையே நம்ம துதிச்சு அவரை மகிமைப்படுத்துறோம். அப்படி அவரை துதிக்கும் போது எல்லா பிரச்சனைகளும் அவர் மூலமாக மாறி போகும். அதனால ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமா அவரை துதிங்க, விசுவாசத்தோட அவரை துதிங்க. என்றும் மாறாதவராய் இருக்கிற இயேசுவை நீங்க துதிக்கும் போது நீங்க எப்பவுமே சந்தோஷமா அவரை துதிச்சு கொண்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார்த்தையின் மூலமா ஏசப்பா உங்களோட பேசியிருப்பார் நான் நம்புறேன்.